பிசினாரி காகத்தின் வீட்டுக்கு வந்த சொந்தங்கள். சிச்சு காக்கா ரொம்ப பெரிய பிசினாரி. ஒரு ரூபா கூட செலவு பண்ணாது. வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா பணம் செலவாயிடும் அப்படின்னு யாரையுமே கூப்பிடாது. ஆனா சிச்சு காக்காவோட சொந்த பந்தம் ரொம்ப பெருசு. அதுக்கு நிறைய உறவுகள் இருந்துச்சு. ஆனாலும் எல்லாருமே எப்பவுமே ஃபோன் பண்ணி பேசிக்கிறதோ இல்ல வாட்ஸ்அப்ல சேட் பண்ணிக்கிறதோ ஒருத்தங்களோட ஒருத்தங்க தொடர்புல தான் இருந்தாங்க. அப்படி எல்லாரும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வேற வேற ஊர்ல தங்கி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பேசிக்கவும் இல்ல பாத்துக்கவும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே கிடையாது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சின்ன காக்கா, புஜ்ஜி குருவி, பன்னு கிளி மூணு பேருமே போன்ல சும்மா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் சிச்சு காக்கா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அது கொஞ்சமா இரும்புச்சு. அந்த இருமல் சத்தம் போன்ல புஜ்ஜி குருவிக்கு நல்லாவே கேட்டுச்சு. ம், டேய் சின்னு, ஆமா சிச்சு அத்தை எப்படி இருக்காங்க? இன்னைக்கு எங்க அம்மாவுக்கு உடம்புக்கு முடியலன்னு நினைக்கிறேன். எப்ப பாரு இரும்பிக்கிட்டே இருக்காங்க. ஐயையோ, அப்படியா? என்னடா ஆச்சு அத்தைக்கு? அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்களா இல்லையா? என்னது ஹாஸ்பிட்டலுக்கா? எங்க அம்மாவா? அவங்க எவ்வளவு உடம்பு முடியலனாலும் பொறுத்துப்பாங்க, ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் போகவே மாட்டாங்க. அப்படியா? சரிடா, அத்தையை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி பசங்க எல்லாரும் போன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில ஆச்சு. அப்போ துணிக்குருவி புஜ்ஜிக்குருவி ரெண்டு பேருமே சிச்சு காக்காவோட வீட்டுக்கு வந்தாங்க. காலையிலேயே அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறத பார்த்து சிச்சு காக்கா ரொம்பவும் ஆச்சரியப்பட்டுச்சு. அதுக்கு ஒண்ணுமே புரியல. அட என்ன துணி, இவ்வளவு காலங்காத்தால ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? சிச்சு, உனக்கு உடம்பு எப்படி இருக்கு? இப்ப எல்லாம் பரவாயில்லையா? அத்தை, உங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா? உங்களை பார்த்துட்டு போறதுக்காக தான் நாங்க வந்தோம். சிச்சு காக்கா அதோட மனசுக்குள்ள, என்ன இது, இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னவா, நான் நல்லா தானே இருக்கேன், அப்புறம் எதுக்காக ரெண்டு பேரும் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்க? சொல்லாம கொள்ளாம திடீர்னு என் முன்னாடி எதுக்காக வந்து நிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, என்ன துணி, என்னாச்சு? நான் நல்லா தானே இருக்கேன். என்ன சொல்ற, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நேத்து சின்ன சொன்னானாமே. என்னது எனக்கா? நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே ஆகலையே. அதை கேட்டு துணிக்குருவி ரொம்பவும் ஆச்சரியப்பட்டா. நேத்து சின்னு புஜ்ஜி கிட்ட சொன்ன விஷயத்த சொன்னா. அதை கேட்டு சிச்சு காக்கா ரொம்பவும் பதட்டமாயிடுச்சு. சிச்சுவுக்கு சின்னு மேல ரொம்ப கோவமும் வந்துச்சு. அட எனக்கு ஒண்ணும் இல்ல துணி, நான் நல்லா தான் இருக்கேன். அந்த சின்னு ஏதோ தெரியாம உங்ககிட்ட சொல்லியிருக்கான் போல. அப்படியா சிச்சு, சரி பரவாயில்ல, நல்லதா போச்சு. உனக்கு என்ன ஆயிடுச்சோ என்னவோன்னு நாங்க பதறி அடிச்சிட்டு வந்தோம்.
ஆமா ஆமா, காலையில சாப்பிடாம கூட வந்துட்டோம். சரி, எப்படியும் வந்ததும் வந்துட்டோம், ஒரு நாலு நாள் இங்க தங்கிட்டு போறோம். கிராமத்தை பார்த்து வர ரொம்ப நாள் ஆயிடுச்சுல. என்னது, நாலு நாள் தங்க போறீங்களா? சிச்சு காக்கா அதோட மனசுக்குள்ள, ஐயையோ என்ன இவங்க நாலு நாள் தங்கிட்டு போறேன்னு சொல்றாங்க, நான் சேர்த்து வச்ச பணம் எல்லாம் செலவாயிடும் போலியே, இப்ப இவங்க என்ன கேட்டாலுமே அதை செஞ்சு கொடுக்கணுமே, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சின்ன காக்கா தான், அவன் வரட்டும் வச்சுக்கிறேன், இப்ப இவங்கள போக சொல்லவும் முடியாது, தங்குங்கன்னு தான் சொல்ல முடியும் அப்படின்னு நினைச்சது. அப்பதான் சின்ன காக்கா அங்க வந்தான். அங்க டுனி புஜ்ஜி ரெண்டு பேரையும் பார்த்து அவன் ரொம்பவும் சந்தோஷப்பட்டான். அட டுனி அத்தை, புஜ்ஜி, நீங்க ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்க? ஏண்டா சின்ன, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னியாமே, எதுக்காகடா அப்படி சொன்ன? அது வந்து அம்மா, நேத்து நீ தூங்குறதுக்கு முன்னாடி இரும்பிக்கிட்டே தூங்குனல்லம்மா, அதனாலதான் உனக்கு உடம்பு சரியில்லையோ என்னமோன்னு புஜ்ஜி கிட்ட சொன்னேன். ரொம்ப நல்ல வேலை பண்ணி வச்சிருக்கடா நீ. பரவாயில்ல விடு சிச்சு, நீ இருமுனதை பார்த்ததும் அவன் உனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நினைச்சிருப்பான். ஆனா அவன் அப்படி பண்ணதுனால தானே நாங்க எல்லாரும் இப்ப இங்க வந்திருக்கோம். அப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில நேரம் பன்னு கிளியும் சோட்டு கிளியும் சிச்சுவோட வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து சிச்சு காக்கா மறுபடியும் ஆச்சரியப்பட்டுச்சு. என்ன சோட்டோ திடீர்னு வந்திருக்கீங்க? இல்ல சிச்சு, உனக்கு ஏதோ உடம்பு சரியில்லையாமே, பன்னு என்கிட்ட சொன்னா, பன்னு கிட்ட சின்ன சொன்னானாமா, அதான் பார்த்துட்டு போலான்னு நாங்க கிளம்பி வந்தோம். ஓஹோ, உங்ககிட்டயும் சின்னுதான் சொன்னானா? நானு பன்னு சின்னு எல்லாரும் கான்கால்ல பேசிக்கிட்டு இருந்தோம். ஓ அப்படியா, நல்லா இருக்கு, நல்லா வேலை பார்த்துருக்கீங்க. ஆமா, அப்படின்னு உனக்கு ஒன்னும் ஆகலையா சிச்சு? ஆமா சோட்டு, அவ நல்லாதான் இருக்கா. சின்னு அவங்க அம்மா இருமுனதை பார்த்து அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைச்சிட்டான் போல, அதனாலதான் எல்லார்கிட்டயும் சொல்லியிருக்கான். ஓ அப்படியா, சரி நல்லதா போச்சு, சிச்சு நல்லா இருக்கா. ஆமா டோனி, நீ எப்ப வந்த? நாங்க நேத்து காலையில வந்தோம். நாங்களும் சிச்சுவை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம். அப்படியே நாலு நாள் தங்கிட்டு போலான்னு. அப்படின்னா சரி, நானும் நாலு நாள் தங்கிட்டு போறேன். என்னது, நீயும் நாலு நாள் தங்கிட்டு போறியா? நல்லா இருக்கு அப்படின்னு சிச்சு காக்கா மனசுல சின்னுவ திட்டிக்கிட்டே எதுவுமே செய்ய முடியாம அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தா. இப்படியே கொஞ்ச நேரமும் போச்சு. அப்பதான் லூசிபுரா மகிக்கழுகு ரெண்டு பேருமே சிச்சுவோட வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் சிச்சு காக்காவுக்கு என்ன பண்றது அப்படின்னே புரியல. லூசி, மஹி, நீங்க ரெண்டு பேரும் என்ன இங்க? நான் தான் நேத்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி சிச்சுவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன். சரியா போச்சு, வேற யார்கிட்டயும் சொல்லலையா சோட்டோ? இல்ல இல்ல, இவங்க கிட்ட மட்டும்தான் சொன்னேன். நல்லதா போச்சு, வாங்க உக்காந்து பேசலாம், வேற என்ன பண்றது அப்படி எல்லாரையுமே சிச்சு காக்கா வீட்டுக்குள்ளார கூட்டிக்கிட்டு போச்சு. அவங்க எல்லாருக்காகவும் மனசுக்குள்ள கவலைப்பட்டுக்கிட்டே சமையலும் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இது நாள் வரைக்கும் யாருமே வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சிச்சு காக்கா அவங்க வீட்டுக்கு திடீர்னு எல்லா சொந்தக்காரங்களும் வந்ததுனால சேர்த்து வச்ச பணத்தையெல்லாம் செலவு பண்ணி சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்களும் போச்சு. சிச்சு காக்கா அதோட மனசுக்குள்ள, நானே சரியான கஞ்ச பிசினாரி, பணம் செலவாயிடுமோ அப்படின்னு பயந்துகிட்டு வீட்டுல எதுவுமே சரியா சமைக்கவே மாட்டேன். ஆனா இப்போ இத்தனை பேர் வந்து வீட்டுல உக்காந்துருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் வேற சமைக்கணும். இவங்க எல்லாருக்கும் சமைச்சு போட்டா சேர்த்து வச்சிருந்த பணம் எல்லாமே தீந்து போயிடும் போல தெரியுது. நான் யாரு, என்னோட பிசினாரித்தனம் என்ன, இது எல்லாத்தையும் காட்டி இவங்க எல்லாரையும் வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும். இல்லனா என் சொத்தெல்லாம் அழிஞ்சிடும் போல அப்படின்னு சிச்சு காக்கா அதோட கஞ்ச புத்திய காட்டி வீட்டுக்கு வந்திருக்கிற சொந்தக்காரங்க எல்லாரையுமே விரட்டி அடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. அடுத்த நாள் சமைக்கும்போது சிச்சு காக்கா ஒரே குழம்பு தான் வச்சுது. அதுல கம்மியா உப்பு, கம்மியா காரம், கம்மியா காய்கறி போட்டு எதுவுமே இல்லாத மாதிரி அது சமைச்சு வச்சுது. அப்படி கொஞ்ச நேரத்துல எல்லாருமே சாப்பிடறதுக்காக டேபிள்ல வந்து உட்காந்தாங்க. அப்போ சிச்சு காக்கா அவ சமைச்ச சாப்பாடை கொண்டு வந்து எல்லாருக்குமே தட்டுல பரிமாறினா. அதை பார்த்து அவங்க, என்ன சிச்சு குழம்பு இது, இதுல எல்லாமே கம்மி கம்மியா இருக்கு போல. ஆ, ஏன் துணி குழம்பு நல்லா இல்லையா? இத குழம்புன்னு சொல்லுவாங்களா? வேற ஏதாவது குழம்பு இருந்தா குடு சிச்சு. இல்ல இல்ல, இன்னைக்கு செஞ்சது ஒண்ணு மட்டும்தான், எல்லாரும் இதே போட்டு சாப்பிடுங்க. அட என்ன சிச்சு, உன்னை பாக்குறதுக்காக எல்லாரும் பாசமா வீடு வரைக்கும் வந்திருக்கோம். எங்க எல்லாரையும் நீ கவனிக்கிற விதம் இதுதானா? என்ன பண்றது, இருந்ததெல்லாம் நேத்தே சமைச்சிட்டேன், இப்ப வீட்ல எதுவுமே இல்லையே. சரியா போச்சு, நல்லா சமைச்சு கொடுத்துருக்க, என்ன பண்றது, இதையே சாப்பிடுற விடு. அப்படி எல்லாருமே சிச்சு காக்கா சமைச்சு கொடுத்த சாப்பாட்டையே அமைதியா சாப்பிட்டு முடிச்சாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நேரமும் போச்சு. வீட்ல எல்லாரும் ஃபேன் காத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து சிச்சு காக்கா இந்த ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு உடனே அவங்க எல்லாரும் உட்காந்து இருந்தாலும் ஃபேனை ஆஃப் பண்ணிட்டா. அட என்ன சிச்சு ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணிட்ட? அது கரண்ட் பில்லு அதிகமா வருது, என்ன பண்றது, அவ்வளோ கட்டணும்னா கஷ்டம் இல்லையா? நீங்க எல்லாரும் என்ன புரிஞ்சுப்பீங்க, நானும் கஷ்டப்படுறத விரும்ப மாட்டீங்கன்னு நினைச்சுதான் ஆஃப் பண்ணேன். ஆனா நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்க போல. இருங்க ஆன் பண்றேன். இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சிச்சோ, காத்து இல்லைனாலும் நாங்க இருப்போம் விடு. உங்களுக்கு ரொம்ப காத்து வேணும்னு தோணுச்சுன்னா மாடியில போய் உக்காருங்க, சில்லுன்னு காத்தடிக்கும். ஆ, எங்களுக்கு வேர்க்கும் போது நாங்க போய்க்கிறோம். அப்படி எல்லாருமே எதுவுமே சொல்ல முடியாம ஃபேன் போட்டுக்காம வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தாங்க. எல்லாருக்கும் வேர்க்க ஆரம்பிச்சுது. ஏன் இந்த சிச்சு இப்படி எல்லாம் பண்றா? அதுக்கப்புறமா அப்பாவியா வந்து பேசுறா, ஒன்னும் சொல்லவும் முடியறதில்ல.
ஆமா, ரொம்ப வெக்கையா இருக்கு. எதுக்காக தான் இந்த சிச்சு பண்றாளோ, சரியான கஞ்ச பிசினாரி. சரி சரி வாங்க, வெக்கையா இருக்குல்ல, சும்மா அப்படி வெளியில போய் உக்காரலாம், சில்லுன்னு காத்தாவது அடிக்கும். மஹி, உனக்கு மூளை கெட்டு போச்சா? வெளியில வெயில் அடிக்குது, வெயில எங்க போய் உக்கார சொல்ற? அப்படி எல்லாருமே வெளியில வந்து பார்க்கும்போது பயங்கரமா வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அவங்க கூடவே சிச்சு காக்காவும் வெளியில வந்து நின்னுக்கிட்டு இருந்துச்சு. ஆமா சிச்சு, உங்க வீட்ல ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல? ஆ ஆமா ஆமா, நானும் மறந்துட்ட பாரேன். இருட்டு நீ போய் நான் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வரேன். ஐயோ மஹி, அந்த ஃப்ரிட்ஜையும் நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டியா? ஏன் ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ண சிச்சு? ஆ, ஃப்ரிட்ஜில் எதுவுமே இல்லை. அன்னன்னைக்கு சமைச்சதை நாங்கள் அன்னன்னைக்கு சாப்பிட்டுடுவோம். அப்புறம் எதுக்கு சும்மா ஃப்ரிட்ஜ் ஆன்ல வச்சுக்கிட்டு? ரொம்ப நல்ல வேலை பார்த்துருக்க சிச்சு. அப்படி சிச்சு காக்கா அவளுடைய கஞ்ச புத்திய காட்டினதுனால எல்லாருக்குமே அது ரொம்ப சங்கடமா தான் இருந்துச்சு. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆ சிச்சோ, நானும் லூசியும் வீட்டுக்கு கிளம்புறோம். ஏன் என்னாச்சு மஹி, அதுக்குள்ள கிளம்புறீங்க? ஆ வேலை இருக்கு, வேலையெல்லாம் போட்டது போட்டபடி விட்டுட்டு வந்துட்டோம். ஆமா சிச்சு, நாங்களும் கிளம்புறோம். ஏன் துணி நாலு நாள் தங்குறேன்னு சொல்லி இப்ப திடீர்னு கிளம்புறீங்க? வேலை சிச்சு, வேலை இருக்குல்ல, போய் பார்க்க வேணாமா? ஆ சோட்டோ, அப்ப நீயும் தான். ஆ நானும் கிளம்புறேன் சிச்சு அப்படின்னு சொல்லி வந்தவங்க எல்லாருமே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அப்பதான் சிச்சு காக்கா அப்பாடா அப்படின்னு நினைச்சுது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமான சின்னு காக்காவை சிச்சு காக்கா திட்ட ஆரம்பிச்சுது. சின்னு ரொம்பவும் வருத்தப்பட்டான். மழையில் துணியின் தென்னை இலை வீடு. ஊர்ல பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால துணிக்குருவி ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஏன்னா அவ வாழ்ந்துகிட்டு இருந்தது ஒரு சின்ன வீடு, அதுவும் பாழடைஞ்சு போய் எப்ப வேணும்னாலும் இடிஞ்சு விழுற நிலைமையில இருந்துச்சு. துணி அவளுடைய வீட்டை சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. புஜி, இன்னைக்கு நாம ஏதாவது பண்ணி நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டாம இருக்கிறதுக்கு யோசிக்கணும். ம் செய்யலாமா, ஆனா என்ன பண்றது? உன்கிட்ட ஏதாவது யோசனை இருக்கா? அதான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் புஜ்ஜி. நம்ம கிட்ட கொஞ்சம் தார்பாய் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே நாம வீட்டு கூரை மேல கட்டி வச்சிடலாமா? ஆ சரிம்மா, நிறைய தண்ணி சொட்டுற இடத்துல கட்டி வச்சிட்டோம்னா சரியா போயிடும். ம் ஆமா புஜ்ஜி, அப்படி பண்ணா சரியாதான் இருக்கும். சரி இரு, நான் எல்லாத்தையுமே தைச்சு கொடுக்கறேன், போடலாம். அப்படி துணிக்குருவி அவகிட்ட இருக்கிற பைய எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு தார்பாய தைச்சுக்கிட்டு இருந்தா. அது போட்டாலாவது வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டாது அப்படின்னு சொல்லி அவ நம்பிக்கிட்டு இருந்தா. ம் இந்த தார்பாய போட்டுட்டா நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டாது. அப்ப நாம எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம். வீட்டை இப்போதைக்கு சரி பண்ணவும் முடியாது, ஏற்கனவே வீடு இடிஞ்சு விடுற நிலைமையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி துணிக்குருவி எல்லா பையையும் சேர்த்து தார்பாய தச்சா. மழை வரதுக்கு முன்னாடியே வீட்டோட கூரை மேல அந்த தார்பாய போட்டுடணும்னு ரெண்டு பேருமே நினைச்சாங்க. அம்மா, மழைக்காலம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த வேலையை செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
உண்மைதான் புஜ்ஜி, ஆனா எனக்கு அப்ப அந்த யோசனை வரவே இல்லையே. சரி பரவாயில்லம்மா, மழை வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இது எல்லாத்தையுமே கட்டிட்டு வந்துடலாம். ஆ வா, மழை வேற பேஞ்சிருக்கல, பார்த்து கவனமா தான் கூரை மேல ஏறணும். அப்படி ரெண்டு பேருமே வீட்டு கூரை மேல ஏறி தண்ணி சொட்டுற இடத்துல அந்த தார்ப்பாய கட்டிட்டு கீழே இறங்கிட்டாங்க. ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க மெதுவா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அப்பாடா, நம்ம வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா மழை வந்துச்சு. ஆமாமா, இல்லனா வேலை முடிஞ்சிருக்காது, இப்ப தண்ணி உள்ள வராதுமா. ஆமா புஜ்ஜி, தார்பாய் தான் கட்டிட்டோம்ல, இனி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனா மழை கொஞ்சமா வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா புஜ்ஜி. ஆனா கொஞ்ச நேரத்துல மழை அதிகமாகி காத்தும் வீச ஆரம்பிச்சுது. அந்த காத்து மழைய பார்த்து அவங்க ரெண்டு பேருமே பயந்தாங்க. எப்படா மழை குறையும் அப்படின்னு பார்த்தாங்க. ஐயோ, என்னம்மா இது, மழை இப்படி பெஞ்சுக்கிட்டு இருக்கு? ஆமா புஜ்ஜி, மழை கொஞ்சமா பெஞ்சா பரவாயில்ல, இப்படி பெஞ்சா என்ன பண்றது? மேல கட்டிருக்கிற அந்த தார்ப்பா நல்லாதான் இருக்குமாமா? தார்பாய் நல்லா இருக்குமோ இல்லையோ, வீட்டோட நிலைமை என்ன ஆக போதோ என்னவோ. ஆமாமா, ஏற்கனவே வீட்டோட நிலைமையும் சரியில்லை, இப்ப என்னம்மா பண்றது? ம், பார்க்கலாம் புஜ்ஜி, ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா உடனே வெளியில போயிடலாம். ஆ சரிம்மா, நீயும் கவனமா பாத்துக்கிட்டே இரு, மழை விட்டதுன்னா அப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு ரெண்டு பேருமே பயந்துகிட்டு இருந்தாங்க. துணிக்குருவி மட்டும் என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா. துணி அவளுடைய மனசுக்குள்ள, ஐயோ, கடன் வாங்கியாவது வீட்டை அப்பவே சரி பண்ணியிருந்திருக்கலாம், இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு, வீட்டோட நிலைமைய பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு, வீடு நல்லபடியா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன், இல்லனா என்னாகுமோ என்னவோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா டோனி. அதுக்குள்ள மழை அதிகமா பெஞ்சதுல வீடு அதிகமா தண்ணியில நனைஞ்சு போச்சு. அதனால டோனி குருவிக்கு சந்தேகம் வந்துச்சு. இனி இந்த வீட்டுல இருக்கிறது ஆபத்து அப்படின்னு நினைச்சு உடனே வீட்டை விட்டு வெளியில போனா நல்லது அப்படின்னு நினைச்சா. புஜ்ஜி, வீடு மொத்தமும் நனைஞ்சு போச்சு, வா வெளியில போலாம். ம் சரிம்மா. அம்மா நீயும் வாமா. ஆ வரேன் புஜ்ஜி, ஆனா நமக்கு தேவையான சில பொருட்களை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுறேன். ம் சரிம்மா, ஆனா பார்த்து சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லி துணிக்குருவி சில பொருட்கள் ரொம்ப முக்கியமா தேவைப்படுற பொருட்களை எடுத்துக்கிட்டு உடனே வீட்டை விட்டு வெளியில வந்துட்டான். ரெண்டு பேருமே ஒரு மரத்துக்கு கீழே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. பாவம் புஜ்ஜி குருவி ரொம்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அதே மாதிரி மழை பெஞ்சு நனையிறதுனால அவளுக்கு ரொம்ப குளிரா இருந்துச்சு. அம்மா, இன்னும் எவ்வளவு நேரம்னு நாம இங்க நின்னுக்கிட்டு இருக்கணுமா? நாம எங்கேயாவது போகலானாலும் கூட மழை கொஞ்சம் விடணும் இல்லையா புஜ்ஜி? அது உண்மைதான், ஆனா எனக்கு பயமா இருக்குமா. அம்மா தான் இருக்கேன் உன் கூடவே, எதுக்காக பயப்படுற அப்படின்னு சொல்லி துணிக்குருவி புஜ்ஜி குருவி பக்கத்துல போய் நின்னுக்கிட்டான். கொஞ்ச நேரத்துல அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்த வீடு இடிஞ்சு விழுந்துருச்சு. அதை பார்த்து அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. இதுக்கப்புறம் நாம தங்குறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு ரெண்டு பேருமே ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, நமக்குன்னு இருந்த ஒரே ஒரு வீடும் விழுந்துருச்சு, இப்ப என்ன பண்றது?
எனக்கும் அதான் ஒன்னும் புரியல புஜ்ஜி, அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு ஒன்னும் தெரியல. ஆனா மழை இப்படி பெய்யும் அப்படின்னு நான் நினைச்சு கூட பாக்கலமா. ஆமா புஜ்ஜி, என்ன பண்றது, எது நடக்கணும்னு இருக்கோ அது அப்படியே நடக்கும். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க பக்கத்துல இருந்த ஒரு தென்னை மரம் வேரோட சாஞ்சிடுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு அவங்க ரெண்டு பேருமே ரொம்பவுமே பயந்து போயிட்டாங்க. அம்மா, என்னம்மா சத்தம் அது? ஏதாவது இடி வந்து விழுந்திருக்கா? இல்ல புஜ்ஜி, இது ஏதோ மரம் விழுந்த சத்தம் மாதிரி இருக்கு. நீ இங்கே இரு, நான் போய் என்னன்னு பாக்குறேன். இவ்வளவு மழையில எங்கம்மா போற? நீ எங்கேயும் போக வேண்டாமா, பேசாம இங்கே இரு. இல்ல புஜ்ஜி, நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு துணி என்ன சத்தம்னு பாக்குறதுக்காக போனா. அங்க போய் பார்த்தா தென்னை மரம் விழுந்திருந்துச்சு. அதை பார்த்து துணிக்குருவி அதை வச்சு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் துணிக்கு ஒரு நல்ல யோசனையும் வந்துச்சு. இவ்வளவு பெரிய மரம் விழுந்திருக்குல்ல, இதுல நிறைய இலைகளும் இருக்கு, இதை எப்படியாவது பயன்படுத்த பார்க்கணும். எப்படியும் இந்த இலைகளை வச்சு நாம வீடு கட்டிக்கலாம். அப்போ தண்ணி சொட்டாமையும் இருக்கும், புது வீடு கட்டின மாதிரியும் இருக்கும். இந்த மழையில நிறைய தென்னை மட்டையும் விழுந்திருக்கும் இல்லையா? அப்படி துணிக்குருவி இந்த மழையில எங்கேயாவது தென்னை மட்டை விழுந்திருக்கா அப்படின்னு சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருந்தா. அப்படி அவளுக்கு கிடைச்ச தென்னை மட்டை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு புஜ்ஜி பக்கத்துல வந்தா. புஜ்ஜி குருவி அதையெல்லாம் பார்த்து எதுக்கு அப்படின்னு நினைச்சா. எதுக்கும்மா இந்த தென்னை மட்டையெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்க? புஜ்ஜி, இந்த தென்னை மட்டையை வச்சு நம்ம வீடு கட்ட போறோம். அப்படியா? ஆனா இந்த மழையில எப்படிம்மா? ம், மழை விட்டதுக்கு அப்புறமா நம்ம வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். ம், சரிம்மா. ஆனா இந்த மட்டையெல்லாம் போதுமாமா? இல்ல புஜ்ஜி, அங்க ஒரு தென்னை மரம் விழுந்திருக்கு, அதுல நிறைய தென்னை மட்டையும் இருக்கு. அப்படியே அந்த மரத்தையும் பயன்படுத்திக்கலாம். நீ இங்கே இரு, நான் போய் அதை எடுத்துட்டு வரேன். ம், சரிம்மா, பார்த்து கவனமா போயிட்டு வா. அப்படி துணிக்குருவி ஒரு கோடாலியை எடுத்துட்டு போய் அந்த தென்னை மரத்தை வெட்டி தென்னை மட்டை அந்த மரம் எல்லாத்தையுமே கொண்டு வந்து இடிஞ்சு விழுந்த அவங்க வீட்டுக்கு பக்கத்துல வச்சிட்டா. அதுக்கப்புறமா அவ அங்கிருந்து புஜ்ஜி குருவி பக்கத்துல போய் உக்காந்துக்கிட்டா. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற தென்னை மட்டை எல்லாத்தையுமே சேர்த்து பின்னிக்கிட்டு இருந்தா. எதுக்கம்மா இந்த இலைகளை பின்னிக்கிட்டு இருக்க? இப்படி பின்னுனா இது இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்ல புஜ்ஜி, அதான். அப்படியா, நல்லா பின்றமா நீ. மொத்தத்துல நாம இப்போ புது வீடு கட்ட போறோம் இல்லையா? கட்டலான்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா முதல்ல அதுக்கு மழை குறையணும்ல அப்படின்னு சொல்லி மழை எப்ப விடும், வீடு எப்ப கட்டலாம் அப்படின்னு சொல்லி துணிக்குருவி ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரத்துல மழையும் குறைய ஆரம்பிச்சுது. அதை பார்த்து துணிக்குருவி புஜ்ஜிக்குருவி ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. வா புஜ்ஜி, நாம சீக்கிரமா போய் வேலைய ஆரம்பிக்கலாம்.
ம் சரி அம்மா, ஆனா நம்ம ரெண்டு பேரால வீட்டை கட்டிட முடியுமா? முடியும் புஜ்ஜி, நான் தான் இருக்கேன்ல, எனக்கு நீ ஹெல்ப் பண்ண, நாம வீடு கட்டிடலாம். ம் சரிம்மா, நான் என்ன வேலை செய்யணும்னு சொல்லு, நான் அதை அப்படியே செய்யறேன். ஒன்னும் இல்ல, எனக்கு இலையை எடுத்து கொடுக்கணும், அப்படியே கயிறு எடுத்து கொடுக்கணும், மற்ற வேலை எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன். துணிக்குருவி உடனே வெட்டி எடுத்த கம்பங்களை எல்லாத்தையுமே நட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா வீடு கட்டுற வேலைய ஆரம்பிச்சா. புஜ்ஜி, நான் கட்டை எல்லாத்தையும் மேல கூரைய கட்டிக்கிட்டு இருக்கேன், நீ கட்டையை கொடு. ஆ சரிம்மா, பார்த்து பொறுமையா பண்ணுமா. ம் சரி புஜ்ஜி, ஆனா சாயந்தரத்துக்குள்ளார நாம இந்த வீடை எப்படியாவது கட்டி முடிச்சிடணும். ம் சரி, முடிச்சிடலாமா. அப்படியே துணிக்குருவி மேலே ஏறி கட்டைகளை எல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தா. கீழே அந்த கட்டைகளை புஜ்ஜி கொடுத்துக்கிட்டு இருந்தா. அப்படி மொத்தமா வீட்டோட கூரையெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமா தென்னை ஓலைகளை எல்லாம் எடுத்து பின்னி அது மேல வைக்க ஆரம்பிச்சாங்க. புஜ்ஜி, நிறைய வேலை முடியற மாதிரி தான் இருக்கு. முதல்ல கூரையை நாம ரெடி பண்ணிடலாம், அதுக்கப்புறமா செவுரு வேலைய பார்க்கலாம். ம் சரிம்மா, ஆனா மறுபடியும் மழை வர மாதிரியே இருக்குமா. பரவாயில்ல புஜ்ஜி, சீக்கிரமா வேலை முடிஞ்சிரும், நான் வேகமா வேலை பார்க்கறேன். ஆ சரிம்மா, வேக வேகமா முடிச்சிடலாமா. அப்படி புஜ்ஜி குருவி இலைகளை எடுத்து கொடுக்கும் போது துணிக்குருவி அந்த இலைகளை போட்டு வீட்டை தயார் பண்ணிக்கிட்டு இருந்தா. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டாங்க. அப்படி கூரையெல்லாம் கட்டி செவுரு கட்டலான்னு நினைக்கும் போது அங்க மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அம்மா, மறுபடியும் மழை வருதும்மா. பரவாயில்ல புஜ்ஜி, மேல கூரையெல்லாம் கட்டியாச்சுல, நீ போய் நனையாம ஒரு இடத்துல நின்னுக்கோ, நான் செவுரு தானே கட்டிட்டு வந்துடுறேன். ம் சரிம்மா, பார்த்து கவனமா செய்யுமா. சரி புஜ்ஜி, நீ போய் ஓரமா நின்னுக்கோ, நான் என் வேலையை பாக்குறேன். அப்படி துணிக்குருவி போய் மழையில நனையாம நின்னுக்கிட்டு இருந்தா. துணிக்குருவி அந்த தென்னை ஓலையை வச்சு வீட்டு செவரையும் தயார் பண்ணா. அப்படி கொஞ்ச நேரத்துல அவங்க நினைச்ச மாதிரியே தென்னை ஓலை வீட்டையும் கட்டி முடிச்சிட்டாங்க. புஜ்ஜி வீட்டை பார்த்து, ஐயோ அம்மா, உண்மையிலேயே நம்ம வீடு ரொம்ப நல்லா இருக்கு இல்லம்மா? ஆமா புஜ்ஜி, நம்ம வீடு நல்லா இருக்கு. இனிமே நாம நிம்மதியா இங்க இருக்கலாம். அப்பாடா, இனி மழை வரும், தண்ணி வீட்டுக்குள்ள வரும் அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. ஆமா புஜ்ஜி, இனி பயமே இல்ல. இப்பதான் சந்தோஷமா இருக்குமா. அப்படி தென்னை ஓலையால வீட்டு கட்டி துணி புஜ்ஜி அதுல வாழ ஆரம்பிச்சாங்க.